அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ரொம்ப ருசியான Vada Curry குழம்பு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: கடலைப்பருப்பு அரைக்க பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு 250 கிராம், 1/4 கிலோங்க. நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன், 2 பச்சை மிளகா, உப்பு வந்து தேவையான அளவுங்க. குழம்புக்கு பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, நான் ரெண்டையும் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், 2 பச்சை மிளகா, எண்ணெய் தேவையான அளவு. தாளிக்க பார்த்தீங்கன்னா பட்டை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 2, சோம்பு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 3 துண்டு தேங்காய் நான் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு வந்து தேவையான அளவுங்க. நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. நாம் ஊற வச்ச கடலைப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்தாச்சுங்க. நாம் இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கூடவே நாம் சோம்பையும் சேர்த்துடலாங்க. கூடவே நாம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி இருக்கணும். நான் அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மாவை இந்த மாதிரி தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெடி பண்ணி வச்ச தட்டை வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ நாம் Vada Curry செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நான் 2 கரண்டி சேர்த்துருக்கேங்க. இப்போ நாம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் தாளிச்சிக்கலாம். நாம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்தலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் சேர்த்தலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நாம் தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா சேர்த்துடலாங்க. கூடவே நாம் குழம்பு மிளகாய் தூளையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போ நாம் தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் கூட கொதிக்கட்டுங்க. வேக வச்ச கடலை மாவை இந்த மாதிரி கையாலே நல்லா உதுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது. 2 நிமிஷம் கூட ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் கூட ஆகட்டுங்க. 2 நிமிஷம் கூட ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
ரொம்ப ருசியான வடகறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சென்னையோட சைதாப்பேட்டை வடகறி ஸ்பெஷல் ரெசிபிங்க. நான் இதுக்கு இட்லி எடுத்திருக்கேன். இது தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டாக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.